வேகமாக பூ பூலோகம் வருகின்றார்கள்.
அம்மா.
பூலோகத்தில் முதல் முறையாக எங்கு வருகின்றார்கள்?
எங்க எங்கம்மா?
அதாவது மகுலா நம்பி வாசல்ல வர்றாங்க.
மக்கத்து பள்ளி மவளானமி வாசல். அதான அதை ஓங்கி வளர்ந்த கொடிமரம் இருக்கிறது.
அதாவது முஸ்லிம் மக்கள் வாழக்கூடிய த- ஊரு.
ஒரு மக்கத்து பள்ளி மௌலானம்பி வாசல்.
ஆமா.
அங்க வாழக்கூடியார் லெப்பைமார்கள்.
அதானே முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
முஸ்லிம் இனத்தோர் வாழ்ந்து வர்றாங்க பாருங்க.
ஆமா.
ஓங்கி வளர்ந்த கொடிமரம் இருக்கிறது. இந்த கொடிமரத்திலே மாடன் பூசை கொள்ள வேண்டும்.
இருக்கிறது. அதானே.
அதாவது
ஓங்கி எந்த இடங்களிலெல்லாம் கொடிமரங்கள் இருக்கிறதோ
கொடிமரம் இருக்கக்கூடிய இடத்திலே கொ- கொடி நம்ம மாடன் கண்டிப்பா இருக்கணும்.
கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
பூசை கொண்டே ஆக வேண்டும்.
அப்படி என்று பார்த்தார் ஆண்டி மாயாண்டி சிவசுடலை.
ஆமா.
இந்த இடத்திலே நாம் அட்டகாசங்கள் செய்தோமே ஆனால் எங்கும் ஒரு ஊசை வாங்கி விடலாம்.
இங்க ஒரு பூசை வாங்க வேண்டும். அதான் அதானே.
அப்படி என்று மாயாண்டி என்ன செய்கின்றார்கள்?
இது என்னம்மா?
அவர் செங்கல் துண்ட மாட்டெலும்பு
மாட்டலுமே
வாரி எங்கே வீசுவாரா?
ஆறு அங்கே வீசுவாரா?
லெப்பைமார்கள் வீடதிலே திருத்தி எங்கே வீசுவாரா?
லெப்பைமார்கள் வீடலிலே ஏ எடுத்து அங்கே வீசுவாரா?
அப்படியே மாட்டெலும்பு துண்டு எல்லாம் வா-
ஆ.